ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட வீடியோவை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 2026 ஆங்கில மாதத்தில் முதல் மாதமான ஜனவரி மாதம் முடிந்து ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன பிப்ரவரி மாதத்தில் பிப்ரவரி 3லிருந்து நிறைய கிரக மாற்றங்கள் நிகழ இருக்கு. அந்த கிரக மாற்றங்கள் நிகழ இருக்கிறதுனால ஒவ்வொருவருக்குமே தலையெழுத்து மாறப்போகுது. ஏன்னா கிரக மாற்றங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு யோகங்களை உருவாக்க போகுது. அந்த யோகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரி வாழ்க்கையில் பலன்களை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருத்து சில தாள்களை அந்தந்த ராசிக்காரங்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க. அப்படி தெரிவித்த தாள்களை இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் நவக்கிரகங்கள் தான். நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாமே விதிப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறது இல்லை. கிரகங்கள்லாம் ஒவ்வொன்றும் எப்படி அமைந்திருக்கோ அதை பொறுத்து தான் பலன்கள் கிடைக்கும். சில நேரம் கிரகங்கள் நமக்கு சாதகமாக அமையும், சில நேரம் நமக்கு பாதகமாக அமையும். கிரகங்கள் சாதகமாக பாதகமாக எப்படி அமைதோ அதை பொறுத்து நமக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்துக்கிட்டாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கொள்ளலாம். அந்த வகையில் கடக ராசிக்காரங்களுக்கு பிப்ரவரியில் நடக்கக்கூடிய முக்கியமான சம்பவங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நடக்காத பல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அதுக்கு காரணமே கிரகங்களுடைய பயிற்சிகளும் யோகங்கள் தான். பிப்ரவரி ஆன்மீக ரீதியாகவும் மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஏன்னா தையுடைய கடைசி 15 நாளும் மாசியுடைய ஃபஸ்ட்டு 15 நாளும் வரும். அதனால் ஆன்மீக ரீதியாகவும் பிப்ரவரி மாதம் ஒரு சக்தி வாய்ந்த மாதம்தான். சரி, இப்போ பிப்ரவரியில் ஃபஸ்ட்டு என்னெல்லாம் கிரக பயிற்சிகள் நடக்கும், என்ன மாதிரி கிரக பயிற்சிகளோடு என்ன மாதிரியான யோகங்கள் உருவாகும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு பார்க்கலாம். அதாவது பலன்கள் என்ன கிடைக்குங்கிறத பார்க்கலாம். 2026வது ஆண்டின் பிப்ரவரி மாதம் ஜோதிட ரீதியாக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. ஏனெனில் இந்த மாதங்களில் பல கிரகங்கள் தங்களுடைய நிலையை மாற்றுவதோடு பல ராஜயோகங்களையும் உருவாகிறாங்க. இதனுடைய தாக்கம்தான் மேசம் முதல் மீன வரையிலான 12 ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலுமே காணப்படுது. அதில் கடக ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் முதலாவதாக பிப்ரவரி 3ஆம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு.
அதை தொடர்ந்து பிப்ரவரி 6ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதை தொடர்ந்து பிப்ரவரி 13ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதை தொடர்ந்து பிப்ரவரி 23ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் கும்ப ராசிக்கு செல்ல இருக்கிறார். இப்படி 4 கிரகங்களும் கும்ப ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் செல்வதால் இந்த ராசியில சதுர்கிர யோகம் உருவாகுது. ஒரு ராசியில ஒரு கிரகம் இருந்தா ஓகே, 4 கிரகங்கள் வரும்போது அப்ப எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ கும்ப ராசிக்கு இந்த 4 கிரகங்கள் செல்வதனால சதுர்கிரக ராஜயோகமானது உருவாகுது. ஸோ கும்பராசியில புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் 4 கிரகங்களுமே வலுவாக சேர்றாங்க. அதனால தான் இந்த யோகமே உருவாகுது. இந்த யோகம் உருவாகிறது மட்டும் இல்லாமல் இந்த யோகத்தோடு சேர்ந்து கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேருதுல, அதனால சிறப்பு யோகங்களும் உருவாகுது. அது என்னென்னங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் புதன் சுக்கிரன் சேர்க்கை. இவங்க 2 பேரும் சேர்ந்து லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் உருவாகுது. அப்புறம் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை. இவங்க 2 பேரும் சேர்ந்து சுக்கராதித்ய ராஜயோகம் உருவாகுது. அதுக்கப்புறம் சூரியன் செவ்வாய் சேர்க்கை. இவங்க 2 பேரும் சேர்ந்து மங்களாத்திய ராஜயோகம் உருவாகுது. அப்புறம் சூரிய புதன் சேர்க்கை. இவங்க 2 பேரும் சேர்ந்து புதத்திய ராஜயோகம் உருவாகுது. இந்த மாதிரி முக்கியமான ராஜயோகங்கள் உருவாகுது. இப்படி உருவாகக்கூடிய யோகங்களுடைய தாக்கத்தால தான் சில ராசிக்காரங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும், நிதி நிலையில கூட நல்ல உயர்வு ஏற்படும், வெற்றிகளும் குவியும். ஸோ முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் தேடி வரும். இப்போது இந்த பிப்ரவரி 2026 நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் மற்றும் ராஜயோகங்களால் உங்கள் கடக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் எந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். கடக ராசிக்காரங்க உங்களுக்கான அதிர்ஷ்ட பலனை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. கடக ராசிக்கு கொட்டக்கூடிய அதிர்ஷ்டம் வாயில தான் கண்டமே, அந்த மாதிரி ஒரு எச்சரிக்கையும் இருக்குது. ஸோ எப்படியெல்லாம் பணம் கொட்டும், எப்படியெல்லாம் வாயில கண்டம் வருங்கிறத உங்களுக்கு தெள்ள தெளிவாக ஷேர் பண்ணுற, வாங்க பார்ப்பீங்க. புத்தாண்டுல இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதம் பிறந்துருச்சு. இந்த மாதத்துல கடக ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து நிறைய உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாமே இந்த வீடியோவில் பாருங்க. 9 கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில பயிற்சியாவது வழக்கம். இந்த கிரக மாற்றமானது 12 ராசிக்காரங்களுக்கும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்கு அது சுப பலன்களை, சில ராசிக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். ஸோ அப்படி இந்த பிப்ரவரி மாதத்துல குரு பகவான் மிதுன ராசியில இருக்க போகிறார். சந்திரன் தன்னுடைய கடகராசில ஆட்சி வீட்டில் அமர்கிறார். சொந்த வீட்டில் ஆரம்பித்து சொந்த வீட்டிலே இந்த மாதத்தை நிறைவு செய்கிறார். கேது பகவான் சிம்ம ராசியில அமர்ந்திருக்கிறார். சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ஆகியோர் மகர ராசியில அமர்ந்திருக்கின்றனர். மகரத்துல செவ்வாய் உச்சமடைகிறாங்க. கும்பராசியில புதன் பகவானும் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறாங்க. மீனத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அந்த வகையில தான் இந்த பிப்ரவரியில உங்க ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் குறித்து பார்க்க போறோம். ஸோ என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. கடக ராசினரே, உங்க வாழ்க்கையை நீங்க வாழ்ந்து கொண்டே இருப்பீர்கள். யார் என்ன பிரச்சனைகள் செய்தாலும் தடைகளை கொடுத்தாலும் உங்க அன்பை நீங்க எல்லோர் மீதும் காட்டிக்கொண்டே இருப்பீங்க. இந்த குணத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு பிப்ரவரி மாதத்துல பெரிய சிறப்புகள் கொடுக்கக்கூடிய மாதமாக சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் சந்திர பகவான் ராசில ஆட்சியாக இருந்து இந்த மாதம் தொடங்கி நிறைவடைகிறது. ஏழாவது இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சூரியன் ஆகியோர் இருப்பதால் வலுவு உங்களுக்கு அதிகமாக இருக்கு. இதுவே ஒரு அற்புதமான கிரக அமைப்பாகும். இதனாலேயே திருமண யோகம் உங்களுக்கு கைகூடும். கணவன் மனைவியா இருந்தீங்கன்னா உங்களுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சுக்கிரன் சேர்ந்திருப்பதால் நிறைய கடகராசினருக்கு திருமண யோகமும் உண்டாகும். இந்த திருமண மனம் ஒத்த தம்பதிகளாக வாழக்கூடிய யோகத்தை கொடுக்கும். சிலருடைய வாழ்க்கை துணைக்கு கட்டிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்தில் கலஸ்தர தோஷம் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளதால் முருகப்பெருமானுக்கு வாழை பூவினால் மாலை இடுவது ஏற்றத்தை கொடுக்கும். அதனால் அதை செய்ய மறக்காதீங்க. அப்புறம் எட்டாவது இடத்துல புதனும் ராகுவும் சேருவதால் கம்யூனிகேஷனில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். சமூக வலைத்தளங்களில் கருத்தை பதிவிடும் போது மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. பேசக்கூடிய பேச்சால் பிரச்சனை வரும் என்பதால் யோசித்து நிதானமாக செயல்படுவது நல்லது. கம்யூனிகேஷன் துறைகளில் இருப்பவர்களுக்கு வேலை பாதிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால் அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நிறைய பணத்தை முதலீடு செய்ய தொடங்கணும். பங்கு சந்தையில் முதலீடுகளை அதிகப்படுத்தணும். அதுவும் பிப்ரவரியுடைய 21ஆம் தேதி முதல் வண்டி வாகனங்களில் செல்லும்போது மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. உடம்புல கால்சியம் தொடர்பான பிரச்சனை, மூட்டு வலி போன்றவை வரும் என்பதால் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. கணவரோடு சிலருக்கு கருத்து மாறுபாடு வரும் என்பதால் அந்த உறவுல ரொம்ப கவனம் தேவை. அப்புறம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் கவன சிதறல் ஏற்படும் என்பதால் கவனத்தோடு படிப்பது நல்லது. தொழில் செய்பவர்களுக்கு நல்ல புதிய பார்ட்னர் கிடைப்பாங்க. அதுக்கான யோகம் இந்த டைம் அமைஞ்சிருக்கு.
ரெண்டாவது இடத்துல கேது பகவான் இருப்பதால் வார்த்தைகளை கொடுத்து வம்ப விலக்கி வாங்கக்கூடிய சூழல் ஏற்படும். ஸோ அதுக்காக முன்கோபத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். பல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளுக்கு உரிய மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. இல்லைனா அது உங்களுக்கு இன்னும் செலவை இழுத்துட்டு போகும். நிறைய பணத்தை சேமிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் தோன்றும். சுப நிகழ்ச்சிகளில் நிறைய பங்கெடுப்பீங்க. மகிழ்ச்சிகரமான சூழல் ஏற்படும். வசதியான வாழ்க்கை அமையக்கூடிய மாதமாக இருக்கும். சிலர் புதிய 2 சக்கர வாகனம், கார் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். பழனி முருகனை ராஜ அலங்காரத்தில் தரிசிப்பது வெற்றி தரும். அப்படி இல்லைன்னா லோக்கலில் முருகன் கோவில் இருந்தாலும் அங்கேயும் ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகனை தரிசிப்பது நல்லது. ஸோ முருகனை ராஜ அலங்காரத்தில் தரிசிக்கணும், அது மெயினாக வந்து செய்யணும். ஸோ கடகராசிக்காரங்க உங்களுக்கான பரிகாரங்கள் பலன்கள் எல்லாமே சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து பயன்பெறலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. கண்டிப்பாக அந்த டவுட்டை வந்து வேற ஒரு வீடியோவில் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன்.